அதே மாதிரி நம்ம ஆண்டவருடைய சமூகத்துல போகும்போது, ஜெபம் பண்ணும்போது, பைபிள் வாசிக்கும் போது அந்த சத்ரு வந்து அவனால என்ன பண்ண முடியாதுன்னா இருக்கவே முடியாது. அந்த இடத்துல இருந்து அது இருக்க முடியாததுனால தான் என்ன பண்ணணும்னா தான் இருக்கணும்னு நினைச்சு அந்த ப்ராப்ளம்ஸை கொண்டு வரும், பிரச்சனையை கொண்டு வரும். பைபிள் வாசிக்க ஆரம்பிக்கும் போது பிரச்சனைகள் வரும், ஜெபம் பண்ண வரும்போது பிரச்சனைகள் வரும், உபவாச ஜெபத்தை நியமிக்கும் போது பிரச்சனைகள் வரும். அது வரைக்கும் அவருடைய அவருடைய குடும்பம் சமாதானமா இருக்கும். ஆனா சிலர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, நம்ம ஜெபம் பண்ணாதான் பிரச்சனை போல தெரியுது, நம்ம அதுக்கு அமைதியா விட்டுருவோம் அப்படின்னு சொல்லி அப்படியே அமைதியா விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னா அந்த பிசாசு வந்து இருந்த வண்ணமாகவே இருக்கும். அதனுடைய கட்டிலிருந்து நமக்கு விடுதலை கிடைக்காது. ஆனா ஒரு தேவனுடைய பிள்ளை என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா, அந்த சத்துருடைய ஆளுகையை நம்ம உடைக்கணும். அது உடைக்கிறதுக்கு வந்து சிரமம் தான், கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். ஆனா நம்ம வந்து அந்த தவ அந்த விஷயத்தெல்லாம் நீங்க பொருட்படுத்தக்கூடாது. எந்த தடைகள் வந்தாலும் ஆவியானவர் நமக்கு என்ன பண்ணுவாருன்னா, வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காக உதவி செய்கிற கர்த்தர். சத்ரு வந்து அந்த போராட்டங்கள் நீங்க விடாதபடி எத்தனை தடைகளை அவன் கொடுக்கிறானோ அதே போல ஆவியானவர் நமக்கு என்ன பண்ணுவார்னா ஹெல்ப் பண்ணுவாரு. இல்ல நீ இதுல ஜெபிக்க முடியும், இந்த பலவீனத்தின் மத்தியில நீங்க ஜெபிக்க முடியும். ஆண்டவருடைய பிள்ளைகள் வந்து சத்ருவுக்கு செவி சாய்த்து நம்ம இந்த மாதிரி போறதுனாலதான், ஜெபம் பண்றதுனாலதான் இந்த மாதிரி தடை வருது, அதை நிறுத்தலாம் அப்படின்னு நினைக்காம ஆவியானவருடைய துணையை உடனே பிடிச்சு, இல்ல நான் இந்த தடைகளை மீறி நான் ஜெபம் பண்ணுவேன், தடைகளை மீறி நான் வேத வசனத்தை வாசிப்பேன், இந்த கட்டிலிருந்து ஒரு விடுதலையை கண்டிப்பா நான் வாங்கிருவேன் அப்படின்னு சொல்லி ஆவியானுடைய துணையை நீங்கள் நாடுவீர்களே ஆனால் அந்த சத்ரு அங்க இருக்க முடியாம விலகி போகும். அதற்கு பிறகு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு மிகப்பெரிய பிளஸிங்கை வந்து நீங்க உங்களுடைய குடும்பத்திலையும் உங்களுடைய வாழ்க்கையிலையும் உங்களுடைய சரீரத்திலையும் நீங்கள் உணர்வீர்கள். அது வந்து ரொம்ப அவசியமான ஒன்று.